TNPSCயால் ஏகப்பட்ட ஏழை எளியோர் மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடந்த GROUP4 வந்து அதுக்கு ஒரு உதாரணம். இந்த GROUP4 மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த GROUP1, GROUP2 எல்லாத்துலேயுமே ஏழை எளிய மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. தமிழ் வழி மாணவர்களும் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இது வந்து GROUP1, GROUP2, GROUP4 இதில் மட்டும் இல்லை, டெக்னிக்கல் எக்ஸாமில் கூட இப்படி தான். டெக்னிக்கல் எக்ஸாமில் நிறையா கேஸ் போட்டு இன்னும் 3 வருஷம் ஆகியும் ரிசல்ட் போடாமல் இருக்கிற எக்ஸாம்ஸ்லாம் நிறையா இருக்குது. இந்த TNPSCயோட கேவலமான நிர்வாக திறத்தினால நம்மளுடைய வாழ்க்கை தான் பாழாக போகுது. இதுக்கு நாம் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இப்போ வந்து நிறைய இன்ஸ்டியூட்டில் கொஞ்சம் பெரிய பெரிய இன்ஸ்டியூட் கூட நமக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாமளும் அவங்க கூட சேர்ந்து குரல் கொடுக்கணும். அப்போனா தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில கோரிக்கைகளை வந்து சென்ட் பண்ணி மாணவர்களை இமெயில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளாக இருக்கோ அதை நீங்கள் TNPSCக்கு இமெயில் பண்ணுங்கள், ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட் GROUP2A mains எக்ஸாமில் தமிழ் வழியில் வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்டதுனால அதை எதிர்த்து நம்ம குரல் கொடுத்தோம். அந்த குரல் கொடுத்ததன் விளைவாக இப்போ வந்து மெயின்ஸ் எக்ஸாமில் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழை வந்து எடுத்துட்டு பொது அறிவும் REASONING மட்டும் வச்சுருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம குரல் கொடுத்தா கண்டிப்பாக அவங்க மாற்றுவாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு GROUP4லேயும் ஒரு நியாயம் கிடைக்கணும், மற்ற எக்ஸாம்ஸ்லேயும் நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக நாம் எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்புவோம். பெரிய இன்ஸ்டியூட்லாம் இதுக்காக நம்ம குரல் கொடுத்துருக்காங்க. அவங்க கூட நாமளும் சேர்ந்து பண்ணாதான் இது வந்து அவங்களுக்கு போய் சேரும். ஏன்னா என்ன மாதிரி சின்ன யூடியூப் சேனலோ இல்லை நீங்களோ மற்றவங்களோ பண்ணுறதுனால இது வந்து அவங்கள்ட்ட போய் சேராது. தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டாக இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு நேரடியாக போய் சேரும். அதனால் நம்ம எல்லாருமே சேர்ந்து இதுக்காக குரல் எழுப்பணும். முடிந்த அளவுக்கு நீங்கள் மெயில் அனுப்புங்க, ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நல்லா வீடியோ போட்டிருக்காங்களோ அதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சிஎம் செல்லுக்கு வந்து டேக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாரோ பண்ணிட்டு போகிறாங்க, நாம் நம்மளோட படிக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு இருக்காதீங்க. இது உங்களையும் தான் பாதிக்கும். படிக்கிற டைமில் நீங்கள் படிங்க. இதை செய்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 2-3 நிமிஷம் ஆகுமா ஒரு போஸ்ட்டோ ஒரு இமெயிலோ பண்ணுறதுக்கு? அதை தயவு செஞ்சு பண்ணுங்கள். பண்ணாதான் ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா நமக்கான தீர்வே கிடைக்காது. காலம் ஃபுல்லாக இந்த மாதிரி நாம் TNPSC படித்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வேஸ்ட் ஆகிக்கிட்டு தான் போவோம். தயவு செஞ்சு இதை மட்டும் பண்ணுங்கள்.